அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கடலூர் மாவட்டத்தில் வெற்றி யாருக்கு? தமிழகத்தில் உள்ள மக்கள் தொகை அதிகமாக உள்ள மாவட்டங்களில் ஒன்று கடலூர் மாவட்டம். இது நடுநாட்டில் அமைந்துள்ளது. கடலூர் மாவட்டம் பழைய தென்னார்காடு மாவட்டத்தின் தலைமையிடமாக இருந்தது. கடலூர் மாவட்டத்திலிருந்து விழுப்புரம் பிரிக்கப்பட்டது. பின்பு விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து கள்ளக்குறிச்சி பிரிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தினுடைய மொத்த பரப்பளவு 3703 சதுர கிலோமீட்டர். மக்கள் தொகை 2011ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் 26,05,914. கடலூர் மாவட்டத்தில் 10 தாலுகாக்கள், 14 ஊராட்சி ஒன்றியங்கள், 683 ஊராட்சிகள், 883 ஊர்கள், ஒரு மாநகராட்சி, 5 நகராட்சிகள், 14 பேரூராட்சிகளை கொண்ட மிகப்பெரிய மாவட்டமாக கடலூர் உள்ளது. 9 சட்டப்பேரவை தொகுதிகள், 2 நாடாளுமன்ற தொகுதிகளும் இடம்பெற்றுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் பட்டியல் இன மக்கள் 29.32, பழங்குடி மக்கள் 0.6% உள்ளார்கள். வன்னியர் சமுதாய மக்கள் 30-33% மக்கள் வசித்து வருகிறார்கள். கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இந்த இரு சமுதாய மக்களே உள்ளார்கள். கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில், திட்டக்குடி என்ற 3 சட்டப்பேரவை தொகுதிகளில் பட்டியல் இன மக்கள் கணிசமாக வசிக்கிறார்கள். சுமார் 35-40% பேர் வசிக்கிறார்கள். மற்ற பகுதிகளில் வன்னியர் இன மக்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். கடலூர் மாவட்டத்தில் உள்ள 9 சட்டப்பேரவை தொகுதிகளை நாம் காணலாம். முதலாவதாக கடலூர் சட்டப்பேரவை தொகுதி. இங்கு திமுகவின் சார்பில் கோ ஐயப்பன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இவர் 84,563 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டிருந்த அமைச்சர் MC Sampath 79,412 வாக்குகளை பெற்றிருந்தார். 5,151 வாக்குகள் வித்தியாசத்தில் ஐயப்பன் வெற்றி பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் we Jaladeepan 9,563 வாக்குகளையும், மக்கள் நீதி மய்ய கட்சியின் வேட்பாளர் கே ஆனந்தராஜ் 4,040 வாக்குகளையும், தேமுதிகவின் வேட்பாளர் ஆ ஞானபண்டிதன் 1,499 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். பண்ருட்டி சட்டப்பேரவை தொகுதி. இங்குள்ள மொத்த வாக்குகள் 2,45,451. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி வேல்முருகன் திமுக கூட்டணியின் சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். இவர் 93,801 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டிருந்த சரத்தூர் ராஜேந்திரன் 89,104 வாக்குகளை பெற்றிருந்தார். தி வேல்முருகன் 4,697 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் ஆர் சுபாஷினி 6,547 வாக்குகளையும், தேமுதிகவின் வேட்பாளர் பி சிவக்கொழுந்து 3,362 வாக்குகளையும், மக்கள் நீதி மய்ய கட்சியின் வேட்பாளர் ஜெயலானி 1670 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். நெய்வேலி சட்டப்பேரவை தொகுதி திமுகவின் சார்பில் சபா ராஜேந்திரன் அவர்கள் போட்டியிட்டு 75,177 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் ஜெகன் என்பவர் போட்டியிட்டு 74,200 வாக்குகளை பெற்றிருந்தார். சபா ராஜேந்திரன் 977 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இந்த தொகுதியில் அமமுகவின் வேட்பாளர் பக்தரட்சகன் அவர்கள் 2230 வாக்குகளை பெற்றிருந்தார். அமமுகவின் வாக்கு அதிமுகவின் வாக்குகளே. ஒருவேளை அமமுக இந்த வாக்குகளை பிரிக்காமல் இருந்திருந்தால் 1253 வாக்குகள் வித்தியாசத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் ஜெகன் வெற்றி பெற்றிருப்பார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் கே ரமேஷ் 7785 வாக்குகளை பெற்றிருந்தார். விருதாச்சலம் சட்டப்பேரவை தொகுதி இங்குள்ள மொத்த வாக்குகள் 2,52,844. congress கட்சிக்கு திமுக இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தது. congress கட்சியின் வேட்பாளர் ஆர் ராதாகிருஷ்ணன் 77,064 வாக்குகளை பெற்று 862 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக கூட்டணி பாமகவிற்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தது. பாமக வேட்பாளர் ஜே கார்த்திகேயன் 76,202 வாக்குகளை பெற்றிருந்தார். இங்கு அமமுக கூட்டணியில் இருந்த தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இவர் 25,908 வாக்குகளை பெற்றிருந்தார். அமமுக இங்கு வாக்குகளை பிரித்ததால் congress கட்சி வெற்றி பெற்றிருந்தது. ஒருவேளை அமமுக வாக்குகளை பிரிக்காமல் இருந்திருந்தால் இங்கேயும் அதிமுக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியே வெற்றி பெற்றிருக்கும். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரான என் அமுதா 8,642 வாக்குகளை பெற்றிருந்தார். திட்டக்குடி சட்டப்பேரவை தொகுதி திமுகவின் அமைச்சரான CV Ganesan அவர்கள் திமுகவின் சார்பில் போட்டியிட்டு 83,726 வாக்குகளை பெற்று 21,563 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக கூட்டணியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் டி பெரியசாமி 62,163 வாக்குகளை பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் என் காமாட்சி 16,591 வாக்குகளையும், தேமுதிகவின் வேட்பாளர் உமாநாத் 4,142 வாக்குகளையும் பெற்றிருந்தார். காட்டுமன்னார் கோவில் தனித்தொகுதி இங்குள்ள மொத்த வாக்குகள் 2,28,956. திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் 86,056 வாக்குகளை பெற்று 10,565 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். அதிமுகவின் சார்பில் இவரை எதிர்த்து போட்டியிட்டிருந்த என் முருகுமாறன் 75,491 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பி நிவேதா 6,806 வாக்குகளையும், அமமுகவின் வேட்பாளர் ஜே நாராயணமூர்த்தி 1,904 வாக்குகளையும், மக்கள் நீதி மய்ய கட்சியின் வேட்பாளர் தங்க விக்ரம் 1,415 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். சிதம்பரம் சட்டப்பேரவை தொகுதி இங்குள்ள மொத்த வாக்குகள் 2,50,998.
அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டிருந்த AK Pandian அவர்கள் 91,961 வாக்குகளை பெற்று 16,937 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். திமுக கூட்டணி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தது. எஸ் அப்துல் ரஹ்மான் அவர்கள் 75,024 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் நடராஜன் கிருஷ்ணமூர்த்தி 9,071 வாக்குகளையும், மக்கள் நீதி மய்ய கட்சியின் வேட்பாளர் ஜி தேவசகாயம் 2,953 வாக்குகளையும், அமமுகவின் வேட்பாளர் எம் நந்தினி தேவி 1,388 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். புவனகிரி சட்டப்பேரவை தொகுதி. இங்கு அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட அருண்மொழித்தேவன் 96,453 வாக்குகளை 48.92% பெற்றிருந்தார். இவர் 8,259 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து திமுகவின் வேட்பாளர் துரை கி சரவணன் அவர்கள் 88,194 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். குறிஞ்சிப்பாடி சட்டப்பேரவை தொகுதி மொத்த வாக்குகள் 2,43,164. இங்கு திமுகவின் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான MRK Panneerselvam போட்டியிட்டு 1,01,456 வாக்குகளை பெற்று 17,527 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட முன்னாள் அமைச்சரான செல்வி ராமஜெயம் அவர்கள் 83,929 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் எஸ் சுமதி 8,512 வாக்குகளை பெற்றிருந்தார். கடலூர் மாவட்டத்தில் உள்ள 9 சட்டப்பேரவை தொகுதிகளில் 5 சட்டப்பேரவை தொகுதிகளை திமுகவும், 2 சட்டப்பேரவை தொகுதிகளை அதிமுகவும், ஒரு சட்டப்பேரவை தொகுதியை congress கட்சியும், ஒரு சட்டப்பேரவை தொகுதியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பெற்றிருந்தது. அமமுக இங்கு ஒரு சில தொகுதிகளில் வாக்குகளை பிரித்ததால் அதிமுக கூட்டணி 2 இடங்களை இழந்தது. குறிப்பாக விருதாச்சலம் மற்றும் நெய்வேலி தொகுதிகளில் இந்த 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தால் திமுகவினுடைய வெற்றி வீதம் என்பது 3ஆக குறைந்திருக்கும். தற்பொழுதைய சூழ்நிலையில் பார்க்கும்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த கூட்டணிக்கு செல்லுகிறதோ அவர்களுக்குத்தான் வெற்றி என்பது பிரகாசமாக உள்ளது. இங்கு பட்டியலின மக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். தமிழக வெற்றிக் கழகம் கணிசமான வாக்குகளை பிரிக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. 2 கட்சிகளுக்கும் இங்கு சமமான வெற்றி வாய்ப்பு உள்ளது. நன்றி.